Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்னு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் நமது போடக்கூடிய புதிய வீடியோக்களுடைய அப்டேட், தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டுமே நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரத்தில் சிவன் கோயிலில் நந்தி தேவனுக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதில் நீங்கள் கலந்துக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டுங்க. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. மேலும் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் இன்பமான ஒரு நாளாக அமையுதுங்க. எந்தெந்த வகையில் இன்பம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரியம் ஒன்று உங்க வீட்டில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது உங்க குடும்பத்தில் யாருக்காவது திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கான ஏற்பாடுகளை, பேச்சுவார்த்தைகள், திருமண ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக நீங்க செய்யலாங்க. உங்களுக்கு அது நல்ல ஒரு மன நிறைவை பெற்றுத்தரும். நல்ல ஒரு தேதி குறிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லான இந்த நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் சுபமங்கள யோசை கேட்பதற்கான வாய்ப்புகள் விரைவிலேயே ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருக்கலாங்க. ஈஸியாக முடியும் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் நாளாக இன்னைக்கு சொல்லலாங்க. ஏன்னா படிப்பில் ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இன்றைய தினம் ஆர்வம் அதிகரிக்கும். ஏன்னா நல்ல ஒரு ஆர்வம் மட்டுமல்ல, நல்ல ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உயர்வுகளுக்காக உருவாகுங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொண்டு இந்த தினம் வந்து நல்ல ஒரு லக்கியஸ்டான தினமாக இன்னைக்கு அமையறதுனால நீங்கள் எந்த சப்ஜெக்ட் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த சப்ஜெக்டை படிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து இன்றைய தினம் பெறப்படுவீங்க. அதனால நல்ல வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைந்த நாள் மாணவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போங்க. புதிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதில் அவசரப்பட வேண்டாம். ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத வகையில நல்ல திருப்பங்கள் திடீர்னு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கிறதுனால சிந்தித்து செயல்படுங்கள். பொருளாதாரத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் தாங்க இன்னைக்கு இருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. வியாபாரத்துல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் பிசினஸ் பீப்புள்ஸ்க்கெல்லாம் சாதகமான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு, நல்ல கிளைமேட் எல்லாம் சாதகமாக சுச்சுவேஷன்ஸ்லாம் அமையக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது யூட்டிலைஸ் பண்ணிக்க ரொம்ப முக்கியம். வியாபாரம் அதன் மூலமாக சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பெறுவீங்க. இன்றைய தினம் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக கலகலப்பாக இன்றைய தினத்தை வந்து நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சில விருந்து உபச்சாரங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும்னாலும் அதுக்கு இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனமுடைந்து போக வேண்டாங்க. நீங்கள் முயற்சிகள் செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். மனசுல தேவையில்லாத சில அசௌகரியமான சிந்தனைகள்லாம் வரலாங்க. அதனால மனம் இது கெட்டு போகும். அந்த மாதிரி சிந்தனைகளை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் உதவி இருக்குங்க. எனவே சில நண்பர்கள் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக உங்களுக்கு இருப்பாங்கங்கிறதுனால நண்பர்கள் உதவி நாடுங்கள். உங்கள் பிரச்சனைகள் தீரும். உங்கள் டென்ஷன்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்குங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு ஏதாவது டென்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான பாடலை கேட்கலாம். இனிமையான இசை மூலமாக உங்களுக்கு டென்ஷன் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் யார்ட்டாவது வந்து கடன் வாங்கியிருப்பீங்க. அவங்க வந்து திடீர்னு உங்ககிட்ட பணத்தை வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுனால சில கடன்களை வந்து உடனடியாக செலுத்தக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் உங்களுடைய திட்டங்கள் பாதிக்கப்பட்டு பொருளாதார நிலைமை கொஞ்சம் பாதிக்கப்படலாம், பலவீனப்படலாம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பிளான் பண்ணிக்கிறது நல்லதுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வகையில் உங்களது மனக்குறந்த காதலர் நல்ல ஒரு மூட்ல இருப்பாருங்க. அதனால ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இன்னைக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். தித்திக்கும் இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை பெறுவதற்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் பிளான் பண்ணி உங்கள் மனக்குறந்த உங்களது காதலரை சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க. அதன் மூலமாக சில புதிய திட்டங்களை ஏற்படுத்திக் கொண்டு ஆச்சரியபூர்வமான நல்ல திட்டங்களை வந்து ஏற்படுத்திக் கொண்டு உங்கள் காதலருடன் இன்றைய தினம் இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் மயமான ஆதிக்கங்கள் இன்னைக்கு உங்ககிட்ட அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவீங்க. உங்களுக்கு பலமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையில் அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. மாலை நேரத்தில் சில முக்கியமான நபர்கள் கூட, நெருக்கமான நபர்கள் கூட நீங்கள் நேரத்தை செலவிடணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் நேரத்தை செலவிடும் போது பாதியிலேயே நீங்கள் வந்து அவரை பற்றின சில மோசமான விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே அதன் மூலமாக கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படலாம். நீங்கள் திட்டமிட்ட நேரத்துக்கு முன்பாகவே அதனால அவங்க அந்த மீட்டிங் வந்து கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் திரும்ப வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் வாழ்க்கை துணை அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விதமான உதவிகளும் உங்களுக்கு செய்து தருவாருங்கிறதுனால இல்லற வாழ்க்கையை மிகச்சிறப்பாக நல்ல மகிழ்ச்சியாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் இளைஞர்கள் உங்க காதலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளை உணரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. ஸோ காதலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்போது அதை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். திருமண மாணவர்கள் இன்றைய தினம் அனுசரித்துப்பாங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சுபகாரியங்கள் கைகூடும். கல்வியில் சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுக்கிறதிலும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் 3யை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் 3 லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது ரொம்ப தேவைங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. சில வேலைகள் ஈஸியாக முடியும்னு நினைச்சிருப்பீங்க, ஆனால் அது கொஞ்சம் இழுபறியாக கொஞ்சம் அலைச்சல்களாக மாறலாம். இருந்தாலும் பொறுமையாக நிதானித்து வேலை செய்யுங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்துக்கிறதுல கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாதுங்க. டைமிங்கை வந்து முடிவெடுக்கிறதுல கூடிய விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் செயல்பாடுகளில் நீங்கள் டைமிங் எடுக்க தேவையில்லைங்க. ஆனால் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் டைமிங் எடுத்து செயல்படுவது உங்களுக்கு நல்லது. இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்கள் வாழ்க்கை துணை கூட எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கிடைக்குங்க. அதனால நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அவசரம் வேண்டாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் பிளான் பண்ணி பட்ஜெட் பண்ணி செலவுகள்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. நல்ல வாய்ப்புகள் வியாபாரிகள் இன்னைக்கு சாதகமாக அமையும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. எனவே சந்தோஷம் கூடுங்க. இன்பமான ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் நிறைந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.